ஒரு ஊரில் ஒருத்தருக்கு தலைவலி, மூட்டு வலி, கால் வலின்னு உடம்புல இல்லாத வியாதிகளே கிடையாது. எத்தனையோ வைத்தியங்கள் பார்த்தும் அவர் வியாதி குணமாகவே இல்லை. அப்போ பக்கத்து ஊரில் ஒரு புது வைத்தியர் வந்திருக்கிறதா கேள்விப்பட்டு அவரை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சி பார்த்தாரு. இவரை சோதிச்சு பார்த்த வைத்தியர் ஒரு டப்பா நிறைய சூரணத்தை, அதாவது மாத்திரையை கொடுத்து, இந்த சூரணத்தை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள உங்கள் வியாதியும் சரியாயிடும்னு சொன்னார். அந்த சூரணத்தை சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு கண்டிஷனும் இருந்துச்சு. எப்போவெல்லாம் வேர்வை வருதோ அப்போ தான் இந்த சூரணத்தை சாப்பிடணும்னு சொன்னாராம். இந்த மனுஷரும் அதை வாங்கி வச்சுட்டு எப்படா வேக்கும், எப்படா சாப்பிடலான்னு காத்துக்கிட்டே இருந்தார். ஆனால் அவருக்கு வேர்வையே வரலை, சூரணத்தையும் சாப்பிடவே இல்லை. அப்போ அவருடைய மனைவி, உடம்பு கொஞ்சம் உஷ்ணமானா வேக்க போகுது, அப்போது நீங்கள் ஒன்று பண்ணுங்க, பேசாமல் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு போகிறது, துணி துவைக்கிறது, தோட்ட வேலை செய்கிறதுன்னு கொஞ்சம் அவருக்கு வேலைகளை கொடுத்தா. இந்த வேலைகளெல்லாம் செய்ய செய்ய அவருடைய உடம்பு வியர்க்க ஆரம்பிச்சது. ஒவ்வொரு முறை வேர்க்கும் போதும் மறக்காமல் போய் அந்த சூரணத்தை சாப்பிட்டாரு. இப்படியே அந்த சூரணம் பாதி பாட்டில் காலியாக முன்னாலேயே இவருடைய வியாதியெல்லாம் சுகமாகி போச்சு. மீதி இருக்கிற சூரணத்தை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு அந்த வைத்தியரை போய் பார்த்து, ஐயா நீங்கள் பழைய கில்லாடி தான் போங்க, எந்த வைத்தியத்தாலும் குணப்படுத்த முடியாத வியாதியை ஒரே சூரணத்தில் குணப்படுத்திட்டீங்களே, ஆமாம் அப்படி என்னதான் மருந்து அது அப்படின்னு கேட்டார். அதுக்கு வைத்தியர் சிரிச்சுக்கிட்டே, இந்த வியாதி இந்த சூரணத்தால் குணமாகலை, உன்னுடைய உடல் உழைப்பால், அதாவது நீ செஞ்ச வேலையினால தான் குணமாயிடுச்சு, நான் கொடுத்தது வெறும் துளசியும் வெல்லமும் தான் அப்படின்னு சொல்லி அனுப்புனாராம். ஆமாங்க, அதான் பைபிளில் 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் வசனம் சொல்லுது, சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவற்காரராய் ஒழுங்கச்சு திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடே வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நாமளும் நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நல்லா உழைச்சி உயர்ந்த நிலைக்கு போவோமா?